ஹாய் ஹலோ எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் விஜி சரவணன். இன்னைக்கு நம்ம வீட்டு கிச்சனில் ஒரு இன்ஸ்டன்ட் பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். leftover இட்லி ஒரு ஆறு இருக்குது. அதை வந்து நல்லா உதுத்து ஒரு எப்படி உப்புமா ஹெல்த்தியாக சூப்பராக டேஸ்ட்டாக செய்கிற பார்க்கலாமா? ஸோ இட்லி எல்லாம் உதுத்து வச்சாச்சு. கடாய் வச்சு கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு அதில் சூடானதும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கோங்க. கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு வெடித்ததும் நம்ம எடுத்து வச்சிருக்க கடலைப்பருப்பும் இஞ்சியும், கடலைப்பருப்பு கொஞ்சம் நிறையா தான் நான் சேர்த்துருக்கேன். ஏன்னா இட்லி உப்புமா ஒவ்வொரு டேபிள் ஸ்பூன் சாப்பிடும் பொழுது இந்த கடலைப்பருப்பு வாயில் படும்போது கடுக்கு முடுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போது நமக்கு கடலைப்பருப்பு நல்லா வந்து ரெட் ஆனதுக்கப்புறமேட்டு காஞ்ச மிளகாய், ஏன்னா முன்னாடியே போட்டிங்கன்னா உங்களுக்கு மிளகாய் கருகிடும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்காங்க. நான் கருவேப்பிலை போடலை, ஏன்னா என்கிட்ட ஃபினிஷ் ஆகிடுச்சு. ஸோ நீங்கள் கருவேப்பிலை இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இப்போ கடலைப்பருப்பெல்லாம் செவந்ததுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயம், வெங்காயம் கொஞ்சம் நிறையா சேர்த்துக்கோங்க, அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி உப்புமான்னு தெரியாமல் இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பல்லில் வந்து வெங்காயம் கடலைப்பருப்புலாம் சூப்பராக படும்போது டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. இட்லியில் நமக்கு ஆல்ரெடி சால்ட் இருக்குது. நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, உதுத்து வச்சுருக்க அந்த இட்லியை இதில் ஆட் பண்ண போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா இதை விரும்பி சாப்பிடுவாங்க. leftover இட்லினே யாராலும் கண்டுபிடிக்க முடியாது, அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். நம்ம போட்டு இப்போ நல்லா என்ன பண்ணிட்டோம்னா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இன்னும் இதுக்கு கொஞ்சம் வந்து ஃப்ளேவர் கொடுக்கணுங்கிறதுக்காக ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் திருவின தேங்காய். இது புட்டு மாதிரி கூட சாப்பிட்டுக்கலாம். பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் சுகர் ஸ்ப்ரிங்கிள் பண்ணிவிட்டு பனானா வச்சு சாப்பிடுவாங்க. கேரளாவில் எல்லாரும் வந்து புட்டு சாப்பிடுவாங்கல்ல, அந்த மாதிரி ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தேங்காய் வேணான்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே என்ன பண்ணுங்கள், இட்லி உப்புமாக்கு சட்னியோ இல்லை சுகரோ வச்சு சாப்பிட்டு ஃபேமிலியோட ஹாப்பியாக உங்களோட வீக்கெண்டை என்ஜாய் பண்ணுங்கள். அவ்வளோதான், இட்லி உப்புமா ரெடி. இனி சுட